ஆ, வெட்கத்தாய் உடைத்தாய் கைக்குள்ளே அணைத்தாய்.
ஹாய், வணக்கம். Batticaloa For The Charming One Surprise Delivery. இன்றைக்கு நாங்கள் வந்து கட்டாரில் எங்களுடைய சர்ப்ரைஸ் டெலிவரியை செய்ய இருக்கிறோம். கழுதாவளையில் வசிக்கிற அன்பு காதல் மனைவி கட்டாரில் வசிக்கும் தன்னுடைய அன்பு கணவருக்காக பரிசுகளை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்க நம்ம அவங்கள போய் மீட் பண்ணலாம்.
உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமோ நாளும். வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமையே எனது நிலைமையா, தந்த கவிதையா கதையா? இரு கண்ணும் என் நெஞ்சும், இரு கண்ணும் நெஞ்சும் நீரிலாடுமோ.
ஹாய், வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
சத்தமாக கதைக்கணுமா?
வணக்கம் சொன்ன
ஓகே, நாங்கள் Batticaloa for the charming one surprise டெலிவரியிலேருந்து வந்திருக்கோம். இன்றைக்கு என்ன அண்ணாக்கு ஸ்பெஷல்? விளங்கல.
பிறந்த நாள்.
பிறந்த நாள். எத்தனையாவது பிறந்த நாள்?
முப்பத்தி ஆறு.
முப்பத்தி ஆறு. உங்களோட முப்பத்தி ஆறாவது பிறந்த நாளை இன்னும் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பேர் சேர்ந்து கிஃப்ட்டுகள் சர்ப்ரைஸாக அனுப்பியிருக்கிறாங்க. சரியா?
Okay.
Okay, first of all wish you happy birthday. இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். முதல் பரிசு தான். ஓப்பன் பண்ணுங்க. என்ன இருக்கு அப்படி எங்களையும் காட்டுங்களேன்டாப்பா, நீங்கள் மறைச்சி வச்சிருக்கீங்க. T-shirt.
சரி சரி.
ஓகே, உங்களுக்கு நாட்டில் இருந்து இந்த திங்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இந்த கிஃப்ட். ஓகே, யார் அனுப்பியிருப்பாங்க?
ஓகே. ரெண்டு தெரியுது.
கொஞ்சம் பேர் சேர்ந்து தான் அனுப்பியிருக்காங்க. நீங்கள் தான் கெஸ் பண்ணணும். எத்தனை சகோதரம் உங்களுக்கு?
சொல்லிட்டு
ரெண்டு பேர். எங்கே இருக்கிறாங்க எல்லாரும்?
நாட்டில் ஒரு ஆள் கட்ட ஒரு ம்
கத்தாரில் ஒரு ஆள் இருக்காங்க. சரி, வேறு யாரும் இல்லை. சகோதரம் ரெண்டு பேர். ஓகே, யார் அனுப்பியிருப்பாங்க அப்போ?
அனுப்புறேன்னு சொன்னா எனக்கு டிரைவர் அனுப்பியிருக்கணும்.
யார் டிரைவர்?
டிரைவர் மச்சி அனுப்பிக்கணும்.
மச்சினன். மச்சினன் பேர் என்ன?
சுரேஷ்.
சுரேஷ். எங்கே இருக்கிறவர்?
நாட்டில்.
இல்லை, அவன் பேரில் வரல. அடுத்த ஆள் யார்? இன்னொரு ஆள் சொன்னீங்க, இன்னொரு ஆள் பேர் சொன்னீங்க. அண்ணனா யார்? மச்சினனா? அதான் யார் அது?
லாட்டேக்கு.
அவரை பேர் என்ன?
சோக்கு.
சோக்கன். அது யார் உங்களுக்கு?
மற்ற மச்ச
மச்சினன். அதான் என்னண்டு அவங்க அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்கிறீங்க கெஸ் பண்ணி. அவ்வளோ பேர் இருப்பாங்க வட்டத்தில், அவங்க தான் அனுப்பியிருப்பாங்கன்னு எப்படி சொல்லுவீங்க?
சான்ஸ்.
வேற யாரும் அனுப்ப மாட்டாங்களா? இப்போ மற்றவங்களுக்கு விட இவங்க முக்கியமாண்டா இப்போ அவங்க அனுப்பியிருப்பாங்கன்னு எப்படி சொன்னீங்க?
அடி வீட்டை அனுப்பிடுவாங்க.
வீட்டையா? வீட்டில் யார் யார்? வெட்டிங் பண்ணிட்டீங்களா?
ஆமாம்.
எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு.
ரெண்டு பேர். அப்போ யார் அனுப்பியிருப்பாங்க?
வைஃப் அனுப்பிக்கணும்.
வைஃபா? வைஃபோட பேர்?
கிரிஜாயினி.
எங்கே இருக்கிறாங்க நாட்டில்?
கழுவாள்.
கழுதாவலை. சரி, அவங்க அனுப்பலை. எதுக்கு அதை வைங்க, இன்னொரு கிஃப்ட் இருக்குது, அதையும் பார்ப்போம். ஹாப்பி பர்த்டே உங்களுக்கு தான். கொஞ்சம் நேரம் வச்சிருங்க. ஓகே, வெயிட்டாக தான் இருக்கும். ரைட், இப்போ அங்கே வைங்க. இப்போ கதைப்போம். சரி, யார் அனுப்பியிருப்பாங்க? நீங்கள் தான் சொல்லணும் எனக்கு. கெஸ் பண்ணுங்க. சர்ப்ரைஸ்ன்றது தெரியும் தானே? கன பேர் அனுப்பியிருப்பாங்க. உங்களை விரும்புகிறவங்க, உங்களோட சொந்தம். அம்மா அப்பா இருக்கிறாங்களா இங்கே நாட்டில்?
கொஞ்சம் நாட்டில் நாட்டில்
ஏ, அவங்க அனுப்ப மாட்டாங்களா?
சான்ஸ் இல்லை.
அது என்னன்னு சொல்றீங்க நீங்கள்? சான்ஸ் இல்லைன்னு. யார் அனுப்பியிருப்பாங்க இப்போ? கெஸ் பண்ணி சொல்லுவாங்க. அனுப்பினவங்க கவலைப்படுவாங்க, எங்களோட பேரை சொல்லலையேண்டு. அதுவும் உங்களோட பிறந்த நாளை ச வீட்டில் இருந்தேன்டா
என்ன அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கு அனுப்பிப்பாங்க. வைஃப் அனுப்பிங்க கிரிஜாயினி.
கிருஜாயினி. வேற ஒருத்தருமே அனுப்ப மாட்டாங்க வீட்டில் இருந்து, இல்லையா? உண்மையா? இல்லையே. இது மூணு பேர் சேர்ந்து அனுப்பியிருக்காங்க. மூன்று பேர் சேர்ந்து அனுப்பியிருக்காங்க. யார் யாருக்கு வந்த மூன்று பேர்? சரி, ஒன்று நான் ஒன்றே சொல்கிறேன். சரி, வைஃப் அனுப்பியிருக்காங்கன்னு வைங்களேன். மிச்சம் இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்து அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு முக்கியமான ரெண்டு பேர் சேர்ந்து அனுப்பியிருக்காங்க. யாரா இருக்கு?
அப்படி என்று சொன்னால்
சரி, அந்த ரெண்டு பேர் யாரா இருக்குமென்னு கெஸ் பண்ணுங்க. சும்மா சொல்லுங்களேன், உங்களுக்கு தெரிஞ்ச பேர்களை சொல்லுங்க. உங்களை நம்பி அனுப்பக்கூடிய பேர்கள் ரெண்டு.
என்ன ரெண்டு பேர் மூணு பேர் வச்சுக்கிறேன்.
இந்த டோட்டல் மூணு பேர் செய்யிருக்காங்க. வைஃப் அண்டு விடுங்க, வைஃப் ஒரு ஆள், மற்ற ரெண்டு பேர் யாரு?
அப்போ நம்ம மாமியார் மச்சான்.
மாமியார் மச்சான். ம் சரி, நான் கூட குழப்ப விரும்பல. அனுப்பினவங்க உங்களோட மனைவி தான், சரியா?
ஓகே.
மனைவி மட்டும் இல்லை, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு பிள்ளைங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அனுப்பியிருக்காங்க. அப்போ மூணு பேர் தானே?
அப்படியா?
அவங்க பிள்ளைகளும் உங்களோட மனைவியும் சேர்ந்து தான் இதை அனுப்பியிருக்கிறாங்க.
ஓகே.
எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்க்கல.
எதுவுமே பார்க்கல. ஓகே. நாட்டில் இருந்தால் உங்களுக்கு அந்த உடுப்புகள் வரவழைக்கப்பட்டிருக்கு. எங்களோடது இது மட்டும்தான்.
ம்.
நாட்டில் இருந்தால் அந்த உடுப்பெல்லாம் உங்களுக்கு இங்கே வந்திருக்கு. காதல் திருமணமா இல்லாட்டி அரேஞ்ச் மேரேஜா?
ஆ.
காதல். எத்தனை வருஷ காதல்? எத்தனை வருஷம் லவ் பண்ணீங்க?
அது அஞ்சு ஆறு வருஷம்.
அஞ்சாறு வருஷம். எங்கே கண்டீங்க ஃபர்ஸ்டா? ரிலேஷன் தானே அவங்க? சொல்லுங்க.
ம்.
சொந்தமா அவங்க?
அவங்க அப்பாட சொந்தம்.
அப்பாட சொந்தம். அப்போ அந்த டைமில் காதல் ஆகிருக்கு. யார் ப்ரொப்போஸ் பண்ண ஃபர்ஸ்டா? காதலை சொன்னது யாரு?
அவங்க அவங்க
ஆ, அவங்க தானே சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்னோன்னு உடனே ஓகே சொல்லிட்டீங்களா நீங்கள்? சொல்லுங்க. என்ன சிரிக்கிறீங்க? உங்களோட காதல் கதையை தான் நாங்கள் கேட்குறோம்.
ஆமாம்.
ஆமாம் சொல்லிட்டீங்க. அதுக்கு பிறகு ஐந்து வருஷம் காதலிச்சதுக்கு பிறகு திருமணம் ஆகிருக்கு.
ம்.
வெட்டிங் பண்ணி எத்தனை வருஷம் ஆகிட்டு?
பன்னெண்டு வருஷம்.
பன்னெண்டு வருஷம். இந்த கத்தார் வாழ்க்கை எத்தனை வருஷம் உங்களுக்கு இப்போ?
பத்து வயசு போய் போயிட்டு ஏழு வருஷம்.
ஏழு வருஷம். என்ன மாதிரி எப்போ கடைசியாக நாட்டுக்கு போயிட்டு வந்தீங்க?
ஒன்பதாம் மாதம் நாலாம் தேதி, ஏழாம் மாதம் ஒன்றாம் தேதி போய் ஒன்பதாம் மாதம் நாலாம் தேதி இங்கே
போய் வந்தீங்க. கல்லாவளையில் தான் நீங்கள் இருந்துருக்கீங்க என்ன?
ஆமாம்.
அப்போ திருவிழா டைம் நின்னீங்களா? எல் நின்னீங்க.
ஆ கொஞ்சம்.
ஓகே ஓகே சரி. என்ன சொல்ல போகிறீங்க உங்களோட மனைவிக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு? இவ்வளவு எதிர்பார்க்காம கடல் கடந்து உங்களோட பிறந்த நாளை சிறப்பிக்க அனுப்பியிருக்காங்க. உதாரணத்துக்கு நாங்கள் இங்கிருந்து அனுப்பலாம், ஆனால் அங்கேருந்து வாரதுன்றது எல்லாருக்கும் வராது. ஸோ நீங்கள் என்ன சொல்ல போறீங்க இப்போ எதிர்பார்க்காம வந்த கிஃப்ட்டுக்கு?
ஈஸ்வரா.
Thank you மட்டும்தானா? என்ன சிம்பிளாக எல்லாரும் சொல்லுவாங்க thank you தான். மனைவி, ஐந்து வருஷ காதல், பன்னெண்டு வருஷ வாழ்க்கை. விளங்கல சத்தமா.
அதுதான்.
ஆ, அந்த உண்மை. என்ன சொல்ல போறீங்க பிள்ளைகளுக்கு மனைவிக்கு?
சரி, நன்றி சொல்லி.
நன்றி மட்டும்தானா? காதலிச்சு கல்யாணம் கட்டினீங்க, நன்றி மட்டும் தான் சொல்றீங்க. இதை விட நான் என்னன்னு கேட்கிறேன் உங்கள்கிட்ட, என்ன சொல்லுவீங்க என்ன சொல்லுவீங்க சொல்லுங்க. வெக்கப்பட தேவையில்லை. உங்களோட கா- உங்களோட மனைவி உங்களோட காதலிக்கு தான் சொல்ல போறீங்க.
ஓப்பனாக பேசுங்க. அப்போ அவங்க இந்த இந்த சந்தர்ப்பத்துக்கு ஏன் இப்போ இன்னொரு ஆள் மூலம் உங்களோட ரிலேஷன் அண்ணா இருக்கு, அவர் மூலம் அனுப்பியிருக்கலாம். அனுப்பியிருந்தா இது இந்த சந்தோஷம் நீங்கள் பட்டிருக்க மாட்டீங்க. ஸோ உங்களை சர்ப்ரைஸ் மூலம் அனுப்பினது காரணம் அந்த இடத்துல நீங்கள் என்ன வாயால் பேசுறீங்க, அதான் அந்த உணர்வை தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க. இதுவரை காலத்துக்கு லவ் you சொல்லியிருக்கீங்களா? I love you சொல்லியிருக்கீங்களா? லைஃப்ல சொல்லியிருக்கீங்களா?
Really?
இல்லையா? இதுவரை காலத்துக்கு சொல்லலையா? சொல்லவே இல்லையா? உண்மையாவா? ஐயோ, அப்ப இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லுங்க, I love you, I miss you சொல்லுங்க. அவங்க சந்தோஷப்படுவாங்க. நானே உலக காலமும் சொல்லாத மனுஷன் சொல்லியிருக்கிறேன்னா சந்தோஷப்படுவாங்க. நானே
Okay, thanks. I love you.
Okay, மனசுக்குள்ளால வரணும், வாயால வரக்கூடாது.
Then, okay.
எனக்கு மனசுக்குள்ளால வரணும். நீங்க இப்ப வாயால சொல்ற மாதிரியா இருக்கு. மனசுக்குள்ளால வரணும், லவ்வோட வரணும்.
Okay, I love you, Kirjaini.
Okay,
Okay, thank you so much.
உங்களோட நேரத்தை எங்களுக்கு ரொம்பவே ஒதுக்கி தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா உங்களோட வேலை பளு எங்களுக்கு தெரியும். ஸோ நித்திரையில் இருக்கிற உங்களோட கிட்ட எழுப்பி ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டேன், முதல் சாரி. ஆனாலும் உங்களோட நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கேக் வெட்டி கொண்டாடுவோம். எனிவே, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஃபார் the charming one சார்பாக. ஓகே, இவ்வளோ ஹைஜிட்டிங்க எல்லாம். இப்போ அவங்களோட உங்களோட மனைவி பக்கத்தில் இருந்தால் என்ன சொல்லுவீங்க? நேரில் இருக்காங்க பக்கத்தில், என்ன சொல்லுவீங்க? கதைப்பீங்களா? கதைப்பீங்களா? சரி, அப்போ அப்படியே நேரில் வச்சு கதைங்க. அவங்களோட என்ன சொல்ல போகிறதோ அவங்ககிட்ட டிரெக்டாக சொல்லுங்க. அப்படியே அப்படியே ஹெட்செட்டை கழட்டுங்க. ரைட், அப்படியே சொல்லுங்க, கதைங்க. அவங்க தான் லைனில் இருக்காங்க.
Oh,
Happy birthday, happy birthday.
okay, thank you so much.
ஆ, கிஃப்டெல்லாம் அனுப்பியிருக்காங்க, என்ன சொல்ல வரீங்க?
சொல்றது
சொல்லுங்க.
சொல்லுங்க. நன்றி அண்ணா.
என்ன கதைக்கிறீங்கல்ல? என்னடாப்பா நீங்க சின்ன பிள்ளை மாதிரி இருக்கிறீங்க. கதைங்க.
ஹலோ கதையா சொல்லுங்க சொல்லுங்க,
அவங்க கேட்டுட்டு தான் இருக்காங்க, நீங்க தான் கதைக்கணும். சிம்பிளா சொல்லுங்க ஏதாவது.
கதைங்க கதைங்க.
அக்கா என்னன்னா அவர் இதுவரை காலத்துக்கு உங்களுக்கு லைஃப் உண்மையா? ஆ, அப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க, நேர்ல
அப்ப சொல்லுங்க.
சொல்லுங்க.
I love you.
Okay, I love you, Kirjaini.
Okay, I love you வேணாம், லவ் you என்று சொல்லுங்க.
Okay, love you.
ஹாப்பியா உங்களுக்கு?
Love you too.
ஹாப்பியாக இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க? ஆ
Hundred percent.
Hundred percent hundred இல்லை, ஆயிரத்துக்கு கோடிக்கணக்கில் ஹாப்பியாக இருக்கணும் நீங்கள். ஏன்னா யாருக்குமே இவ்வளோ தூரம் வராது இப்படி கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. அதுவும் எந்த கணவன் அஹ், சந்தோஷமா இந்த நாளில் இருக்கணுமென்று அவங்க அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ அப்போ எவ்வளவு பெரிய ஹாப்பியாக இருக்கணும். இப்போ எனக்கு வருமானு கேட்டால் நான் யோசிக்கத்தான் வேணும். மற்றவங்களுக்கு வருமானு கேட்டால் யோசிக்கணும். அப்போ அவங்கள மதித்து உங்களோட பர்த்டே நினச்சி அதுவும் அந்த உடுப்பெல்லாம் பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ இவ்வளோ ஹாப்பியாக இருக்கணும் என்ன? ம் ஏன் கதைக்கிறீங்களே வெக்கமா? எப்படி தானே வேறு எப்படி ரூமில்?
கொஞ்சம் அப்படித்தான்.
ஆ அது சரி. அப்போ நாங்கள் தான் கதைக்க கூட வச்சிருக்கோம் போல.
வீடியோ வாங்க, வீடியோ ஆன் பண்ணுங்க.
Okay, thank you so much உங்களோட டைம் எங்களுக்கு ஒதுக்கினதுக்கு. என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. இது மாதிரி உங்களோட லவ் ஸ்டோரி மாதிரியே நீங்களும் ஹாப்பியாக இருக்கணும் வந்து நாங்களும் ப்ரே பண்ணுறோம்.
வீடியோ ஆன் பண்ணுங்க.
Thank you so much. Okay, நாங்கள் போயிட்டு வரோம். பாய்.
Video video.